வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. நவக்கிரக வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவான். நவக்கிரகங்களில் எட்டாம் இடத்துல இருக்கிற இந்த சனீஸ்வர பகவான் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் இவர். இவருடைய சகோதரன் யமதர்மன். இந்த சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படாதவங்களே கிடையாதுங்க. தேவர்கள்லேருந்து அசுரர்கள்லேருந்து சாதாரண மனிதர்கள் வரை எல்லாருமே இந்த சனீஸ்வர பகவானை பார்த்து கண்டிப்பாக பயப்படுவாங்க. இவர் ஒரு ராசியில் ரெண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிப்பார். ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது அந்த ஜாதகக்காரருக்கு ஏழரை சனி ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் ஜென்ம ராசிக்கு வந்து ரெண்டரை ஆண்டு காலம் இருந்து அதுக்கு அடுத்த ராசிக்கு செல்வார். இதுதான் ஏழரை சனி. இதனை தான் மங்கு சனி, தங்கு சனி, பொங்கு சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏழரை சனி வந்தாலே சங்கடம் தான் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காருங்கிறத பொறுத்தே அதுக்கான பலன்கள்லாம் ஏற்படும். தர்மம் தவறாமல் நேர்மையாக நடக்கிறவங்கள சனீஸ்வர பகவான் என்றைக்குமே அனுக்கிரகம் செய்வார். அதே சமயம் தர்மமும் ஒழுக்கமும் தவறியவர்களை ஒரு நாளும் சனீஸ்வர பகவான் தண்டிக்காமல் இருக்கிறது இல்லைங்க. மனிதனோட ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் இருப்பவர் இவரே. இவருக்கு ஒரு கால் ஊனமாக இருக்கிறதுனால இவர் சற்று மெதுவாக தான் நகர்வார். அதனால் இவருக்கு மந்தன் அப்படிங்கிற பெயர் கூட உண்டு. இவருடைய கருணை நம்ம பெறணும்னா ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். சனி பகவானோட ஏழரை ஆண்டு காலத்தை கண்டு அஞ்சாமல் செய்யும் வேலைகளில் கவனமாகவும் முன்னேற்பாட்டுடனும் அன்னதானம் செய்வதும், சனி பகவானுக்கு எள் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்கிறதும், ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வதும், கருப்பு கலந்த வஸ்திரங்களை தானமாக கொடுக்கறதும் இந்த சனீஸ்வர பகவானோட ஏழரை சனியிலிருந்து விடுபடுறதுக்கான வழிகள். நாம் செய்யும் தவறுகளுக்கு தண்டனை அளித்து நம்மளை நல்வழிப்படுத்துறது இந்த சனீஸ்வர பகவான் தான். இவருடைய நிறம் கருப்பு, இவருக்கான ரத்தனம் நீலம், இவருடைய வாகனம் காகம். ஆதரவற்றவர்கள், வறுமையில் வாடுறவங்க, மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள் இவர்களுக்கெல்லாம் தேடி சென்று நம்ம உதவி செஞ்சோம்னா சனியோட தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக நம்ம விடுபட முடியும். நீண்ட ஆயுளுக்கும் அகால மரணத்துக்கும் காரணம் இவர் தாங்க. இதனால தான் இவரை ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லி போற்றப்படுறாரு. இவருக்கு பரிகார ஸ்தலமாக இருக்கிறது புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள காரைக்காலிலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலம். இந்த கோயிலில் தர்பாரண்யேஸ்வர சுவாமி தான் மூலவராக காட்சி அளிக்கிறாரு. இந்த இடம் ஒரு காலத்தில் தர்பை வனமாக இருந்ததுனால இந்த இந்த சுவாமிக்கு தர்பாரண்யேஸ்வர சுவாமி அப்படின்னு பெயர் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த தலத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா, சேது வம்சத்தை சேர்ந்த மிக மிக அழகான தமயந்தி தேவர்கள்லாம் விடுத்துட்டு மனிதனான நலனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஆசைப்பட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதை பிடிக்காத தேவர்கள்லாம் ரொம்ப கோபம் அடைஞ்சு சனி பகவான் மூலமாக அந்த நலனுக்கு பயங்கர கொடுமைக்கு ஆளாக்குனாங்க. மன சனி பகவான் நலனை வந்து உருத்தெரியாமல் ஆக்கிட்டாரு. அவர் மொத்தமாக அவரோட சொத்தெல்லாம் பிடுங்கி அவர் அழித்து அவர் மனைவியை விட்டு அவர் பிரிய வச்சு வறுமையில் ரொம்ப வாட வச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தினாரு.
சனியோட தாக்கத்தில் ரொம்ப ரொம்ப பாதிப்படைந்த நள மகாராஜா இந்த இடத்துக்கு வந்து இந்த பகவானை எண்ணி இங்கே உள்ள குளத்துல குளிச்சுட்டு தர்பாரண்யேஸ்வரரை வழிபட்டார். அவர் மேலே மனமிறங்கி அவரை சனி ப சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து சிவபெருமான் காப்பாற்றினார். நலன் குளித்த குளமே நல தீர்த்தமாக இன்றைக்கும் போற்றப்படுதுங்க. சனி பகவான் பிடியிலிருந்து நளராஜன் சிவபெருமான் காப்பாற்றினதுனால இந்த இடத்துக்கு பேர் நல்லாறு அப்படின்னு சொல்லி பெயர் ஏற்பட்டது. அது கூட வழக்கமாக திரு அப்படிங்கிற பெயரை சேர்த்து திருநள்ளாறு அப்படின்னு சொல்லி இப்போ அழைக்கப்படுது. இந்த தலத்தில் வீற்றிருக்க சனி பகவான் சிவபெருமானோட கட்டளைப்படி தன்னை பார்க்க வரும் பக்தர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. ஏழரை சனி காலத்தில் இந்த இடத்துக்கு வந்து தர்பாரண்யேஸ்வர சாமியை வணங்கினாலே சனியோட தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். இந்த நல தீர்த்தத்தை தவிர இங்கே யம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் அப்படின்னு இன்னும் ரெண்டு மூணு தீர்த்தங்கள் இருக்குது. காரைக்காலிலேருந்து கும்பகோணம் போகிற வழியில் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு கிழக்கு பக்கம் வாசலில் தான் மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. மிகப்பெரிய ஷெட்டு போட்டிருப்பாங்க. ராஜகோபுரம் ஒரு நூறு இரநூறு மீட்டர் தள்ளி தான் ராஜகோபுரமே தெரியும். ஃப்ரண்ட்டில் பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. அது வழியாக வண்டியில் வெளியில் பார்க்கிங் பண்ணிவிட்டு நடந்தால் உள்ளே போகலாம். அதுக்கப்புறம் தெற்கு பக்கமாகவும் வழி இருக்குது. ராஜகோபுரத்துக்கு நேர் வழி சந்து மாதிரி இருக்கும். அது வழியாக வண்டி நிப்பாட்டிட்டு உள்ளே வரத்துக்கும் வழி இருக்குது. சரஸ்வதி தீர்த்தம், யம தீர்த்தம் வழியாக ராஜகோபுரத்தை வந்து அடையலாம். இலவச பொருள்கள் பாதுகாப்புக்கு இடம் இருக்குது. அது தவிர செருப்பு போடுறதுல அந்த இடத்துல இடம் இருக்குது. அங்கே வந்து போட்டுட்டு திரும்ப ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போகலாம். ராஜகோபுரத்தை உள்ளே தாண்டின உடனே வலது பக்கத்தில் சனீஸ்வர பகவான் சன்னதி இருக்குது. அதை தாண்டி உள்ளே போனால் தான் தர்பாரண்யேஸ்வர சாமி இருக்கார். இங்கே வந்து சனீஸ்வர பகவானையும் தர்பாரண்யேஸ்வர சாமியும் வழிபட்டுட்டு சனீஸ்வர பகவானை எண்ணி எள் விளக்கு ஏற்றி வச்சோம்னா அவருக்கான பரிகாரமாக இது அமையும். அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதும் அர்ச்சனை பண்ணுறதும் அவரோட பரிகாரத்தில் ஒன்றா கருதப்படுது. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கெடுதல் பண்ணுறதை விட நிறைய நல்லதுகளும் செய்வார். தவறு செய்யாமல் நேர்மையாக இருக்கிறவங்கள ஒரு நாளும் அவர் தண்டிக்க மாட்டாருங்கிறது புராணத்தில் சொல்கிறாங்க. அதனால் ஏழரை சனி வந்துட்டு அப்படிங்கிறது பயந்துட்டு இருக்காமல் சனீஸ்வர பகவானை எண்ணி நேர்மையாகவும் நியாயமாகவும் அதே சமயம் கவனமாகவும் செயல்பட்டோம்னா கண்டிப்பாக அந்த சனி ஒன்று பிடியிலேருந்து கண்டிப்பாக நம்ம தப்பிக்கலாம். அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு வந்து தர்பாரண்யேஸ்வர சாமியை வழிபட்டோம்னாலும் யார் வந்து அவரை வழிபட்டாலும் சனியோட பிடியிலேருந்து கண்டிப்பாக அவர் காப்பாற்றுவாருங்கிறது ஐதீகம். இந்த சனீஸ்வர பகவான் கோயிலை வந்து பார்க்கறதுக்கு தனியாக நீங்கள் காரைக்காலிலேருந்து ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால ஈஸியாக இந்த இடத்த வந்து அடையலாம். நவக்கிரக சுற்றுலா மூலமாகவும் இந்த இடத்த சனீஸ்வர பகவானை வந்து பார்க்கலாம். கும்பகோணத்துலேருந்து தினசரி ஒரு நாள் நவக்கிரக சுற்றுலா அப்படிங்கிற பேரில் காலையில் அஞ்சு மணிக்கு ரெண்டு பஸ்ஸு, ஏசி பஸ் ஒன்று, நான் ஏசி பஸ் ஒன்று, ரெண்டு பஸ் விட்ருக்காங்க ஒரே நாளில் நவக்கிரக சுற்றுலான்னு. அதில் கூட நீங்கள் புக் பண்ணிவிட்டு இந்த நவக்கிரக சுற்றுலாவில் கடைசி கோயிலாக அந்த திருநள்ளாறு வந்து பார்த்துட்டு இரவு எட்டு மணிக்கு கும்பகோணத்தை போய் அடையலாம். அந்த மாதிரி வசதியும் அந்த சிஆர்சி மூலமாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தேவை உள்ளவங்க அதையும் யூஸ் பண்ணிங்க. ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு அதில் கூட போய் பார்க்கலாம். அதை பற்றின டீட்டெயில்ஸு என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நவக்கிரக சுற்றுலா ஒரு நாள் சுற்றுலா அப்படிங்கிற ஒரு வீடியோ இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மறுபடியும் இது மாதிரி இன்னொரு நவக்கிரக கோயில் அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.